அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கலாம். யோவான் பதினெட்டு முதல் வசனம்.
இயேசு இவைகளை சொன்ன பின்பு தம்முடைய சீஷருடனே கூட கெதரோன் என்னும் ஆற்றுக்கு அப்புறம் போனார்.
ம் ம்
அங்கே ஒரு தோட்டம் இருந்தது.
ம்
அதிலே அவரும் அவருடைய சீஷரும் பிரவேசித்தார்கள்.
போதும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேல்வீட்டு அறையில அந்த ரா விருந்து முடிந்து சிலுவை பாடுகளுக்கு நேராய் அவர் கடந்து போகிற அந்த ராத்திரி, அதாவது ராத்திரி பஸ்கா பண்டிகை அன்றைக்கு ராத்திரி இயேசு கிறிஸ்து மேல் வீட்டு அறையில அவர் ரா விருந்து அனுசரிக்கிறார். அந்த பஸ்கா பண்டிகை, அந்த பஸ்கா பண்டிகையில தான் அவர் சீசர் கால்களை கழுவுகிறார். அதை முடித்து அந்த ராத்திரி அவர் கெத்செமனே தோட்டத்துக்கு போகிறார். கெத்செமனே தோட்டத்தில் தான் அவர் அங்கே ஜெபிக்கிறார், கர்த்தர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறார். கெத்செமனே தோட்டத்தில் வந்து அவர் என்ன செய்கிறார்கள், ஆசாரியர்கள் போர்ச்சவர்களோடு வந்து அங்கே யூதாஸ் அவர் முத்தம் கொடுத்து காட்டி கொடுக்கிறான். இயேசுவை கைது பண்ணி சிலுவையில் அடிப்பதற்கு அவர் கொண்டு போகிறார்கள். அந்த ராத்திரி கெத்செமனே போவதற்கு முன்பதாக வேத அழகாய் சொல்கிறது, தம்முடைய சீசருடனே கூட கெதரோன் என்னும் ஆற்றுக்கு அப்புறம் போனார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய பரிசுத்த வேதம் என்பது ரொம்ப ஸ்பெஷல், விசேஷமானது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் உண்டு. ஆவியானவர் ஒவ்வொரு வார்த்தையும் அர்த்தம் இல்லாமல் காரணம் இல்லாமல் பைபிளில் என்ட்ரி பண்ணவே இல்லை. ஏன்னா இந்த வே பரிசுத்த வேதங்கிறது மனிதர்கள் எழுதினாலும் மனிதர்கள் அவர்கள் சுய வார்த்தை எழுதல, கர்த்தருடைய ஆவியானவர் ஏவுதலினால் கர்த்தரின் வார்த்தையைத்தான் பரிசுத்த வேதத்தில் எழுதினார்கள். ஆக பரிசுத்த ஆவியான வார்த்தையைத்தான் இந்த பரிசுத்த வேதாகமம். நம்ம அடிக்கடி ஏன் ஒழுங்கா பைபிளை வாசிங்க, இந்த பைபிள் தான் உங்க வாழ்க்கை மாற்றம் ஏன் சொல்லுகிறோம்? இந்த வார்த்தைகள் ஆவியானவரின் வார்த்தை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே இந்த இந்த பரிசுத்த வேதம் நம்ம வாழ்க்கையில முக்கியத்துவம் பெறாவிட்டால் நம்ம வாழ்க்கை கர்த்தர் பார்வையிலே முக்கியமாக இருக்காது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த பரிசுத்த வேதம் என்பது கர்த்தருடைய வார்த்தை. நாம் வாசிக்கவும் தியானிக்கவும் கை கொள்வதற்காக ஆவியை நம்ம கையில கொடுத்தது. நாம் இதை அசட்டை பண்ணும் பொழுது நம்ம ஜீவியம் ஒரு நாளும் மேன்மை அடையவே அடையாது. அதை மனதில் வைத்துக்கொள்ளும். ஆக இந்த பரிசுத்த வேதங்கிறது கர்த்தருடைய வார்த்தை. ஒவ்வொரு வார்த்தைக்குமே அர்த்தம் உண்டு. இப்ப இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்துக்கு போற, அங்க போய் தான் ஜெபம் பண்ண போறார். இந்த வசனம் எப்படி எழுதப்பட்டிருக்கலாம்? இயேசு இவைகளை சொன்ன பின்பு தன் சீசருடனே கூட கெத்செமனே தோட்டத்துக்கு போனார் அப்படி எழுதியிருக்கலாம். அவர் கீதரோன் ஆற்றுக்கு அப்புறம் போனார் என்று ஏன் குறிக்கப்பட்டிருக்குது என்றால், அந்த கீதரோன் ஆற்றை இயேசு கடந்ததுக்கு ஒரு விசேஷம் உண்டு. அதைத்தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம்.
இந்த கீதரோன் ஆற்று இதை கடந்து போனார் என்று ஆவியானவர் ஏன் எழுதினார்? இதுல என்ன விசேஷம்? இந்த கீதரோன் ஆறு அப்படிங்கிறது பழைய ஏற்பாட்டில் கெதரோன் கெதரோன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். கெதரோன் கீதரோன் ரெண்டு ஒன்று தான். இங்க வந்து கெதரோன் ஆற்றுக்கு அப்புறம் என்று சொல்லப்பட்டிருக்குது. சில ஆங்கில மொழிபெயர்ப்புல இந்த கீதரோன் ஆறுங்கிறது ரிவர் என்று சொல்லப்படலை, புரூக் என்று சொல்ல, அதாவது ஒரு நீரோடை, ஒரு நீரோடைன்னு சொல்லப்படுது. இன்னொரு ஆங்கில மொழிபெயர்ப்புல த வேலி ஆஃப் கிதரோன் என்று சொல்லப்படுது. கீதரோன் பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆக இந்த கீதரோன் ஒரு ஆறு அல்ல, ஒரு நீரோடை நிறைந்த பள்ளத்தாக்குகள் நிறைந்த ஒரு பகுதி தான் இந்த கீதரோன். ஆகவே இது ஒரு ஆறு அல்ல, ஒரு நீரோடையும் பள்ளத்தாக்குமான ஒரு பகுதி. இந்த கீதரோன் பழைய ஏற்பாட்டில் கெதரோன் சொல்லப்படுகிற இந்த பள்ளத்தாக்கு பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் நிறைய இடங்களில் சொல்லப்படும். எப்பெல்லாம் சொல்லப்படும் அப்படின்னா, பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் பிரமாணங்களை கொடுத்தார். என்னென்று வேறு தேவன் உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம், என்னை போன்ற ஒரு விக்கிரக விக்கிரத்தை என்ன செய்யக்கூடாது, உண்டாக்கணும். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களை அடிக்கடி விக்கிரக ஆராதனை செய்வார்கள். குறிப்பாய் சாலமோன் எருசலேம்ல ஆலயத்தை கட்டுவார். ஆலயத்தை கட்டி அதை கர்த்தருக்காய் பிரதிஷ்டை பண்ண பின்பு அதே சாலமோனே தன் தேசத்தை நிறைய விக்கிர கோவில்களை தன் மனைவிகளுக்காக கட்டினான். அதுக்கு பின்பு வந்த சில ராஜாக்கள், யூத ராஜாக்கள், ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா துன்மார்க்கமாய் நடந்து பரிசுத்த ஆலயத்திலேயே விக்கிரகங்களை கொண்டு வந்து வைத்து பலிபீடங்களை கட்டி விக்கிரகங்களை ஆராதித்தார்கள். பரிசுத்த ஆலயத்தை கறைப்படுத்தினார்கள். தேசத்தில் பல விக்கிரகங்களை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தெய்வ பயமுள்ள ராஜாக்கள் எழும்பி வரும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ நம்முடைய ஆலயம் இப்படி தீட்டுப்பட்டு கிடக்குதே, என் தகப்பனுடைய விக்கிரகத்தில் கொண்டு வந்து வச்சுட்டாரே என்று சொல்லி கர்த்தருக்காக, கர்த்தர் பிரியமான செய்வதற்காக அந்த விக்கிரகங்கள்லாம் எடுத்து எங்க கொண்டு போவாங்கன்னா, அதை உடைச்சி இந்த கீதரோன் பள்ளத்தாக்கு கொண்டு போய் அங்க சுட்டெரிப்பாங்க. இந்த பழைய ஏற்பாட்டில் இந்த கீதரோன் பள்ளத்தாக்கு அதிகமாக எதற்கு பயன்படுத்தப்பட்டதுன்னா, விக்கிரகங்களை கொண்டு சுட்டெரிப்பதற்கும் அந்த விக்கிரகங்களை கொட்டுவதற்குத்தான் இந்த கீதரோன் பள்ளத்தாக்கை பழைய ஏற்பாட்டில் அதிக இடங்களில் பார்க்க முடியும். ஸோ இயேசு கிறிஸ்து இந்த கீதரோன் பள்ளத்தாக்கை தான் கடந்து போனார். கடந்து இயேசு போகிறது சிலுவை பாதை, சிலுவையின் பாடுகளை சந்திக்க போகிறார். நம்ம அநேக நேரத்தில் சிலுவையில் இயேசு அறையப்பட்டதை மாத்திரம்தான் நாம் கவனத்தில் வைக்கிறோம், அது விசேஷமானது. ஆனால் இயேசு அந்த சிலுவை பாடுகளுக்கு தன்னை ஒப்பு கொடுப்பதற்கு அவர் கடந்து போன பாதை விசேஷமானது. அந்த சிலுவையில தன் ஜீவனை கொடுப்பதற்கு முன்பு அவர் செய்த ஒவ்வொரு காரியங்களுமே விசேஷமானது. ஆக சிலுவை பாதை என்பது மனுக்குலத்துக்கு தேவன் செய்த ஒரு மகிமையான ஒரு காரியம். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? இயேசு கிறிஸ்து மாத்திரம் உங்களுக்காக எனக்காக சிலுவையில ரத்தம் சிந்தாது இருந்திருப்பாரானால் நீங்கள் நானும் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கவே முடியாதுங்க. பிசாசுக்கு நம்ம மேல முழு ரைட்ஸ் இருக்குது. இயேசு கிறிஸ்து மாத்திரம் நம்ம தெரிந்து கொள்ள அந்த ஒருவேளை நல்லா நான் சொல்ல கவனிச்சுக்கோங்க. நீங்க ரட்சிக்கப்பட்ட நீங்க ஒருவேளை ஆண்டவர் இயேசு உறுதியா பிடிக்காம இருந்திருக்கலாம், நீங்க ஆண்டவர் உண்மையை தேடாம இருந்திருக்கலாம். ஆனாலும் நீங்க அவர் ரத்தத்தினால் விலையாக பெற்றதினால், நீங்க அவருக்காக மீட்டெடுக்கப்பட்டதினால் பிசாசுக்கு உங்க மேல ரைட்ஸ் இல்லை. ஒருவேளை ரட்சிக்கப்படாது இருந்திருந்தால் சத்துருக்கு முழு அதிகாரம் உண்டு. நம்மை எப்படி சின்னாபின்னமாக்குவதற்கும் நம்மை அழிப்பதற்கும் சத்துருவுக்கு அதிகாரம் உண்டு. அந்த அதிகாரத்திலிருந்து கர்த்தர் உங்களை என்னை விடுவித்தார். அல்லேலூயா. சாபத்திலிருந்து விடுவித்தார், பாவத்திலிருந்து விடுவித்தார், அழிவிலிருந்து விடுவித்தார், மரணத்துக்கு நீங்களாக்கினார். இயேசுவின் சிலுவைப்பாடுகள் உங்களை என்னை தேவனோடு இணைத்தது. அல்லேலூயா. ஒரு வார்த்தை வாசிங்க, எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதை வாசிங்க.
ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு
ம் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய்
இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான
புதிதும் ஜீவனுமான
மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால்,
புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால்,
அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு
அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது உண்டாயிருக்கிறபடியினாலும் போதும்.
அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும்.
இங்க வாசிக்கிறோம், அவர் மாம்சத்தின் வழியாய் நாம் பிரவேசித்தோம். பழைய ஏற்பாட்டுல பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்தலம் இருக்குது. பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்தலம். இந்த ஆலயத்துக்குள்ள பிரகாரத்துக்குள்ளேயே இஸ்ரவேல் என்ன செய்ய முடியாது, நுழைய முடியாது. அதுலேயும் குறிப்பாய் மகா பரிசு ஸ்தலத்துல உடன்படிக்கை பெட்டி இருக்குது. அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி ஒரு பெரிய திரை இருக்கும். அது ஏறக்குறைய அறுபது முழம் உயரத்துக்கு இருக்குமா. எத்தனை முழம்? அறுபது முழம் உயரத்துக்கு இருக்கும். அந்த திரையை திறந்து உள்ளே போக அதிகாரம் பெற்ற ஒரே ஒரு நபர் பிரதான ஆசாரியன் தான். வருஷத்துக்கு ஒரு நாள் தான் போக முடியும். ஆகவே ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள பாவம் செய்த மனிதன் நெருங்க முடியாது இருந்த பொழுது வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து தன் மாம்சத்தின் வழியாய், இயேசு சிலுவையில ஜீவனை கொடுக்கும் பொழுது வேதம் சொல்லுது, தேவாலயத்தின் திரைசீலை மேலிருந்து கீழே ரெண்டா கிழிஞ்சுதான். கீழ இருந்து கிழிஞ்சதுன்னு எவனோ கிழிச்சு விட்டான்னு சொல்லலாம். எங்கிருந்து கிழிஞ்சதான்? மேலிருந்து திரைச்சீலை ரெண்டாய் கிழிந்தது. ஏன் கிழிந்ததுன்னா, கர்த்தர் இப்ப இது வரைக்கும் அந்த திரைச்சீலை இருக்கிறவரை பாவியான மனுஷன் எங்க போக முடியாது? கர்த்தருடைய சமூகத்துக்கு போக முடியாது. இயேசு சிலுவையில் தன் ஜீவனை கொடுத்ததுனால எந்த பாவம் செய்த மனிதனும் எப்பேற்பட்ட பாவியும் மனம் திரும்பி வரும் பொழுது பிதாவினிடத்தில் வருவதற்கு அவன் பாக்கியம் பெறுகிறான். அல்லேலூயா. நீங்கள் நானும் ஒரு காலத்துல பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருந்தோம், ஆதாமின் பாவத்தில் இருந்தோம், விக்கிர ஆராதனை செய்து கொண்டிருந்தோம், அநேக அருவருப்பு நம்மிடம் இருந்தது. என்னைக்கு இயேசுவின் ரத்தத்தால் மீட்டெடுக்கப்பட்டோமோ பாவிகளாகி நமக்கு வேதம் கொடுக்கிற பெயர் அவருடைய பிள்ளைகள். அல்லேலூயா.